தங்கம் எங்க என் செல்லமே. பாப்பாவுக்கு பா பாலை கொடு. இப்படி நல்லா வச்சு இது பண்ணு.
சரி சித்தி, பாப்பாக்கு என்ன பேர் வைக்க போறியா?
பாப்பாவுக்கு பேர் எடுத்ததும் பேர் வைக்க முடியுமா? சோசு எதுக்க பார்த்துட்டு வந்தேன்.
ஆ,
வப்போம், அவங்க ஒரு நாலஞ்சு பேர் சொல்லியிருக்காங்க. அதை இதுனாலும் சீட்டு போட்டு பார்ப்போம். இல்லாட்டினா அதில் எந்த பேர் நல்ல பேராக இருக்கோ அதை செலக்ட் பண்ணி கொடுப்போம். நாசிலே ராமா கொடு.
உங்களுக்கு பிடிச்ச பேர் என்ன?
எங்களுக்கு எனக்கு பிடிச்ச பேர்லாம் சொல்ல முடியாதுல்ல, அவங்க கலந்து உரையாடணும்ல.
எதுக்கு
பேசாம இருக்க, நான் தான் பேர் வைப்பேன்.
ஏம்மா உன் பிள்ளைக்கு நீ வை, இருந்தாலும் என்னோட ஆசையும் கேட்க மாட்டியா?
என்ன?
போய் நான் பார்த்துட்டு வந்தேன். பார்த்து ஏற்றி கொடு, இப்படி நிமித்தி வச்சுக்கிட்டு கொடு.
அப்போ சொர்ணாவுக்கு பிடிச்ச பேரே வச்சிருவோம்.
வைப்போம் வைப்போம். சொன்னாமா, நான் எனக்கு ஒரு ஆசை நீண்ட நாளா உன் மகளுக்கு வந்து எங்கள் பாட்டியோட பேர் வைக்கலாம்னு இருக்கேன்.
ம் என்ன என்ன ஆசை?
உங்கள் பாட்டி பேரா?
எங்க உங்க பாட்டி பேர் என்ன?
இருளாயி.
இருளாயா?
இல்லையா?
என்ன உங்கள் அம்மா பாரு, அங்கே பாரு, உங்கள் அம்மா பேர், உங்கள் அம்மா அடி.
ம் ஒரு பேர் பால் பார்த்து ஒட்ட அடிக்குது, மண்டை கிண்ட உடஞ்சிரும்.
ஏம்மா அப்போ வேற என்ன பேர் வைக்க?
எனக்கு பிடிக்கல.
நக்மாவா?
அம்மாவா?
நக்மாவான்னு கேட்டேன்.
அம்மாவா?
ஆ, அந்த பேர் பிடிக்கலையா?
அம்மாண்ணா
கிளவி பேரா வைக்குது.
அதான் உங்கள் அம்மா இது.
ம்
அப்போ இப்போ உள்ள லேட்டஸ்ட் பேர் என்னன்னு நீண்டாலும் சொல்லு.
உன் பேர், உன் வாயில் வர பேரை சொல்லுமா.
என்ன பேர் வெத்தலைன்னு ஒப்பமா?
அடச்சே, ஒரே வெத்தலை பாக்குன்னு சொல்லிக்கிட்டு எப்போ பார்த்தாலும்.
என்ன உங்கள் அம்மா மேலே, உங்கள் அம்மாவோட உங்கள் அம்மா மேலே இருக்க?
வேற என்ன பேர் வைக்கலாம்?
நல்ல பேரா சொல்லுங்கள, யோசிங்கள,
இல்லை யோசிக்க.
நீ நல்ல பேர் சொல்லுவீன்னு பார்த்தா என்ன வெத்தலையா?
யோசிங்க, நல்லா யோசிங்க.
இல்லைன்னா ஐஸ்வர்யான்னு வைப்போமா?
ஐஸ்வர்யாவா?
ஆ என்ன பேர் நீங்களே சொல்லுங்க.
ஐஸ்வர்யா பிடிக்கலையா யாராலு?
நல்லா தானே இருக்கு. இல்லைன்னா அனுஷ்கா சொன்னான்னு வைப்போமா?
அன்
நீங்களே போடுங்க. ஆ
அனுசுக்கா சொர்ணாவா?
அனுஷ்கா ஸ்வர்ணா.
நல்லா இருக்கா?
நல்லா இல்லை, என் வாய்க்குள்ளையெல்லாம் நுழையுதுல்ல.
உங்கள் அம்மா வாய்க்குள்ள நுழைய மாட்டேதாம்ல.
நல்லா வாய்க்குள்ள நுழையிறாப்புல வை நல்ல பேரா.
என்ன அனுஷ்கா வேற என்ன வைக்கலாம்? அவன் வாய்க்குள்ள நல்ல அட்டு பூரிந்தமா வைக்கணும். ஆ
ஏ கூப்பிடுறதுக்கு நல்லா இருக்க வேணாமா?
அப்போ நீங்களே சொல்லுங்க என்ன பேர் வைக்கலான்னு.
எனக்கு பார்க்க சேமியாண்டு வைக்கலான்னு பார்க்குறேன்.
ஆ சேமியாவ?
ஆ,
என்னப்பா இது நல்ல பேர். அப்போ நீங்களே யோசிங்க ரெண்டு பேரும். நீ ஆளை விடுங்கப்பா.
நீங்கள் நல்ல பேர் பேருன்னு சொல்கிறதுக்குள்ளேயே இப்போ ஒரு வயசு வந்துடும் பாருங்களேன், நீங்கள் பேர் வைக்கிறதுக்குள்ளேயே.
ஐஸ்வர்யான்னு வைங்க, நல்லா இருக்கு. எதையாச்சும் ஒன்று வைங்க, அதுக்கு மேலே உங்க கஷ்டம். நான் சொன்னது சொல்லிட்டேன்.
இல்லை உங்கள் அம்மா சோசியம் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அந்த பேரையும் பார்ப்போம்.
இங்கே பாருடா, என்னென்ன பேர் செலெக்ஷன் பண்ணுறாங்க பாருடா. எல்லாம் இவரெல்லாம் ஒரு பேர்னு வச்சு செலெக்ஷன் பண்ணுறாளோட.
சொர்ணா ஐஸ்வர்யான்னு வைப்போமா, இல்லை ரைஸ்ன்னு வைப்போமா?
நல்லா இருக்கான் பாருங்க.
சொல்லிடலாமா கூப்பிட்டு? இப்போ போனால் செருப்பட்டி எடுப்பார், எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறாள் பழகுது.
இந்தா பிள்ளைக்கு பேர் சொர்ணா ரைஸ்ண்டா பிடிக்குமா?
கொஞ்ச நேரம் ஆகட்டும் இரு, என்ன பேசுகிறாங்கன்னு பேசிட்டு அப்புறமேட்டு போவோம்.
அப்போ நீங்கள் சோசியம் பார்த்துக்கிறீங்க சொன்னீங்க.
குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு அந்த பேரை வச்சிருவான்.
ம், எந்த பேர்?
என்ன ஐஸ்வர்யான்னு.
என்னது நவிசரியாவா?
ஐஸ்வர்யா. ஐஸ்வர்யா
ஐஸ்வர்யாவா?
ம்
அது நல்லா இருக்கா?
நல்லா இருக்குல்ல?
உனக்கு பிடிச்சிருக்கா?
ம்
பிடிச்சிருக்கு.
சரி, எனக்கு மனசில் ஒரு கஷ்டமாகவே இருக்குது.
ஆ என்ன கஷ்டம்?
இருளாயின்னு வச்சா எனக்கு கொஞ்சம் தேவலைன்னு பார்த்தேன்.
இருளாயா?
இந்த பேர் வைக்கிறது எனக்கு சங்கூசமாக இருக்குது. எனக்கு
வீட்டில் கூப்பிட்ற இருளாயும் கூப்பிடுங்க, வெளியே கூப்பிடுங்க ஐஸ்வர்யா கூப்பிடுவோம்.
என்னப்பா அது?
எப்படி வீட்டில் இருளாயி வெளியில் ஐஸ்வர்யான்னு எப்படி சொல்ல முடியும்? இந்த
நீங்களே யோசிச்சு பண்ணுங்கப்பா. நான் என்ன பண்ணேன்?
உன் முடிவை சொல்லிடு டக்குன்னு. எனக்கு அந்த என்னது
நான் தான் சொல்லித்தரேன் ஒரே வார்த்தையில, ஐஸ்வர்யான்னு வைப்போம்னு. நீங்க தான் குட்டி கலத்தா பண்ணிருக்கீங்க.
என் புருஷன் வேண்டாம் அவன் பாட்டி பேர் வைக்கிறேன்னு சொல்லுவான். நீங்களே முடிவு பண்ணுங்க, அவ்வளோதான். நான் ஒரே வார்த்தையில முடிச்சிட்டேன். அதுக்கு மேலே உங்க இஷ்டம். என்னை ஆள விடுங்க.
அப்பவும் அந்த புருஷனைத்தான் சொல்லுது, புருஷன் வந்தால் வைக்கணும்.
அவன் அதுக்கு மேலே பேர் வைப்பான் பார்த்துக்கோங்க. பேசாமல் ஐஸ்வர்யான்னு வச்சிருவான்.
சரி வை.
என்னம்மா?
சரி, என் ஆசையெல்லாம் விட்டுட்டு உனக்காண்டியே ஐஸ்வர்யாண்டே வச்சிருவோம். சரி, பிள்ளைக்கு ஒரே தான் பாலை ஊற்றிக்கிட்டே இருக்காதான், நிமித்தி வச்சு கொடு.
ஆ
என்ன வீடு வாசலை அலசிட்டு சாயந்தரம் போல் கிளம்புவோமா?
ம் சாயந்தரம் கிளம்புனா நல்லாயிருக்கும், நல்ல நேரம்.
ம் ஏன் இப்போலாம் கிளம்புனா டைம் இல்லையோ?
ம்.
எனக்கு தெரியாமல் பிளான் எவ்வளோ பண்ணுறீங்க?
எப்படி சாயந்தரம் தானே ஒரு அப்படி அரிசியை பற்றி பிரித்து ஒரு மாட்டை கெட்டிக்கிட்டே போவோம்.
குலதெய்வத்துக்கு போகலான்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. ம் உடனே மருமனுக்கு ஃபோன் போட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு நான் சொல்லலை, பார்த்துங்கடா.
சும்மா போய் கட்டிக்கிறத விட காட்டுக்குள்ளே நம்ம வாட்டுக்கு கிளம்பணும்.